வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பச்சை பட்டாணியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். பச்சை பட்டாணியில் vitamin A, vitamin B, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் இ மற்றும் விட்டமின் கே போன்ற பல்வேறு விட்டமின் சத்துக்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம், நார் சத்து மற்றும் ஜிங்க் போன்ற நுண்ணூட்ட சத்துக்களுமே நிறைந்திருக்கு. ஊட்டச்சத்து மிகுந்த பச்சை பட்டாணியை நம்ம குளிர்காலத்திலையும் சாப்பிடலாம், மற்ற எந்த காலத்திலையுமே எடுத்துக்கொள்ளும் போதும் சிறப்பான பலன்களை நம்மளால் பெற முடியும். ஸோ பச்சை பட்டாணி உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோடு இருக்கும் நம்ம பச்சை பயிர் எடுத்துக்கொள்ளும் போது, பச்சை பட்டாணி எடுத்துக்கொள்ளும் போதும். ஸோ பச்சை பட்டாணியினுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் அளவு மிக மிக குறைவாக இருக்குது. நம்ம சாப்பிட்டவுடன் ரத்தத்தில் சர்க்கரை எவ்வளவு வேகமாக சேர்கிறது என்பதை குறிப்பது தான் கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை கனெக்ட் பண்ணும்போது பச்சை பட்டாணியில் வந்து பார்த்தோம்னா பச்சை பட்டாணி இது மட்டும் இல்லாமல் பச்சை பட்டாணியில் புரதம் மற்றும் நார்சத்தும் மிகுதியான அளவில் இருக்கிறதால எப்போதுமே ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவுகள் கண்ட்ரோலாக தாங்க நம்ம இருக்கும். ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனைலேருந்து விடுபடுவதற்கும் தொடர்ந்து உங்களுக்கு இப்போ வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது என்று நினைக்கிறவங்களாம் பச்சை பட்டாணியை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பட்டாணியை எடுத்துக்கலாம். சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவக்கூடிய விட்டமின் B6, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து மற்றும் ஃபோலேட் ஆகிய சத்துக்கள் பச்சை பட்டாணியில் இருக்குது. இது சருமத்தில் வரக்கூடிய அலர்ச்சியை வந்து நமக்கு கட்டுப்படுத்தும். சருமத்தில் இயல்பாக இருக்க வேண்டிய அந்த கோலோஜனுடைய அளவை நமக்கு வகிச்சிருக்கும், மெயின்டைன் பண்ணும். அப்படி இல்லை அப்படின்னா கோலோஜன் உற்பத்தியை மீண்டும் நமக்கு உற்பத்தி பண்ணும். மற்றும் எலாஸ்டின் புரதம், அந்த எலாஸ்டின் புரதம் கிடைக்க வச்சு நமக்கு பச்சை பட்டாணி ஹெல்ப் பண்ணுறதால சருமம் எப்போதுமே நமக்கு மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமமாகவே நமக்கு இருக்கும். கண் கருவளையங்களோ கரும்புள்ளிகளோ முக சுருக்கங்களோ முகப்பருக்களோ எதுவுமே நமக்கு வந்து சருமத்தில் இருக்காது. ஸோ சரும ஆரோக்கியம் மென்மேலுமே நமக்கு தூய்மையாக இருக்கிறதுக்கு மேம்படுவதற்கு பச்சை பட்டாணியை இதனால் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். புரதச்சத்து மிகுந்தது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பச்சை பட்டாணி. ஸோ நம்மளுடைய உடல் ஆற்றலுக்கு புரதச்சத்து மிக மிக அவசியமாக இருக்குது. ஸோ புரோட்டீன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது மட்டும் இல்லாமல் நார் சத்தும் முக்கியமானது தான். இந்த இரண்டு சத்துக்களையுமே மிகுதியாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு பச்சை பட்டாணியாக நமக்கு இந்த உணவு, அதாவது மிகுதியாக கொண்டிருப்பது பச்சை பட்டாணி. ஸோ இதை நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய உடல் வந்து வலுவடைய ஆரம்பிக்கும். காரணம் புரோட்டீன் வந்து நமக்கு கிடைக்கும். குறிப்பாக புரதம் நிறைந்திருக்கக்கூடிய இறைச்சி உணவுகளை தவிர்க்கக்கூடிய சைவ பிரியர்களுக்கெல்லாம் புரத தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு பச்சை பட்டாணி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வளரக்கூடிய இளம் குழந்தைகளுக்கு, இளைஞர்கள் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்கப்புறம் முதியவர்கள் வரைக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா புரதச்சத்து மிகுதியாக தேவைப்படக்கூடிய நிலையில் இப்போ இருக்கும். ஸோ இந்த ஊட்டச்சத்து குறைபாடான இந்த புரதச்சத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம நம்மளுடைய உணவுகளில் பச்சை பட்டாணி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இதை அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தினசரி ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி நம்ம வந்து பார்த்தோம்னா அவித்து சாப்பிட கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அவித்து சாப்பிடக்கூடிய பச்சை பட்டாணி, உணவுகளை சேர்க்கக்கூடிய பச்சை பட்டாணி எல்லாமே நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வைக்கும். புரோட்டீன் பற்றாக்குறையை நமக்கு வந்து பார்த்தோம்னா தீர்த்து புரோட்டீன் சத்துக்கள் இல்லாமல் போகிறதால நம்மளுடைய உடலில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுதோ அது எல்லாத்தையுமே சரி பண்ணிவிடும். முக்கியமாக உடலுக்கு வந்து வலுவையும் ஆற்றலையும் கொடுக்கும். கொலஸ்ட்ரால் அளவுகள் கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு, அந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை விடுபடுவதற்கு பச்சை பட்டாணி எடுத்துக்கலாம். நமக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான முக்கிய காரணமும் ட்ரைகிளிசரைடு, LDL போன்ற கொழுப்புகள் வந்து இருக்கிறது தான். ஸோ பச்சை பட்டாணியில் இருக்கக்கூடிய நியாசின் சத்து நமக்கு உடலில் இந்த வகையான கெட்ட கொலஸ்ட்ரால்களை உற்பத்தி ஆகிறத தடுக்கும். உற்பத்தி ஆகக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை நமக்கு நீக்கும். ஸோ இதனால் உடலுக்கு வந்து நன்மை பயக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களை மட்டும்தான் நமக்கு மேம்படுத்தும். ஏன்னா உடலும் இதயமும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நன்மை தரக்கூடிய கொலஸ்ட்ரால்கள் மட்டுமே நமக்கு போதுமானது. கெட்ட கொலஸ்ட்ரால்களை நமக்கு இருக்கக்கூடாது. ஸோ அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்களை படிகிறத முறையை தடுக்கிறதுக்கும், படிந்து இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை ரத்த நாளங்கள்லேருந்து வெளியேற்றுவதற்கும் நாம் பச்சை பட்டாணி எடுத்துக்கொள்ளும் போது கொலஸ்ட்ரால்கள் ரத்த நாளங்கள்லேருந்து விடுபட ஆரம்பிக்கும். ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் இதனால் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும் போது ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகள் வீக்கம் அடைவதால் ஏற்படக்கூடிய பிளேக் நோய், அதுக்கப்புறம் இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த வெளிப்புற தோற்றம், அந்த இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காமல் இதயம் வந்து ஸ்ட்ராங்காக தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யும். பச்சை பட்டாணி பெரும்பாலுமே உலர வைக்கப்பட்டு பின்னர் விற்பனைக்கு வருது. காய்ந்த பட்டாணி ஆண்டு முழுவதுமாகவே விற்பனைக்கு கிடைக்கும். அதே சமயம் உலர வைக்காமல் பச்சை பட்டாணி நம்ம காயாகவோ சில சமயங்கள் நமக்கு வந்து விற்பனைக்கு வரும். பெரும்பாலும் குளிர்காலங்களில் பச்சை பட்டாணி சாப்பிட்றோம் அப்படின்னாலும் எல்லா காலங்களிலுமே இப்போல்லாமே எடுத்துக்கலாம். ஏன்னா உலர்ந்த வைக்கப்பட்ட இந்த பட்டாணியை ஊற வைத்து, இந்த பச்சை பட்டாணியை வந்து உலர வைக்கப்பட்ட பட்டாணியை ஊற வச்சு நம்ம சமையலில் சேர்த்துக்கலாம். அல்லது காய்கள்லேருந்து பிரித்திருச்சும் அதை வந்து நம்ம பச்சை பட்டாணியை வந்து நேரடியாக சமையலையும் சேர்த்துக்கொள்ளலாம். வெஜ் பிரியாணி, வெஜ் குருமா, உருளைக்கிழங்கு மசால் போன்ற பல்வேறு உணவுகளில் பச்சை பட்டாணி முக்கிய இடம் பிடிக்குது. ஸோ நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த இந்திய சமையலில் மிக முக்கியமான இடம் கொடுக்கக்கூடிய ஒரு உணவாக பச்சை பட்டாணி இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களுமே நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் நமக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தி அந்த பிரச்சனைகள் மீண்டும் நமக்கு வராமல் தடுப்பதற்கான சக்தியை நமக்கு கொடுக்கக்கூடியது பச்சை பட்டாணி. புரத சத்து அதையும் நமக்கு கொடுத்து புரத சத்து குறைபாட்டை நீக்கக்கூடியதும் பச்சை பட்டாணி தான். தொடர்ந்து நீங்கள் பச்சை பட்டாணி எடுத்துக்கொள்ளுங்க. உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், சமூகமும் நலம் பெறும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.